அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஜாஅத் சய்யாரத்துன் ஃபஅர்சலு வாரிதஹும் ஃபஅத்லா தல்வஹு கால யா புஷ்ரா ஹாதா குலாம் வஅஸர்ரூஹு பிலாஅ வல்லாஹு அலீமும் பிமா யஅமலூன். ஆமன்னா பில்லா. ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். ஒரு வணிக கூட்டம் வந்தார்கள். தண்ணீர் எடுப்பதற்காக வேண்டி ஒரு ஆளை அந்த கிணற்றுக்கு அனுப்பினார்கள். அவர் தம்முடைய வாளியை அந்த கிணற்றுக்கு உள்ளே விட்டார். வாளியை பிடித்து கொண்டு யூசுப் நபி வெளியே வந்தார்கள். அப்போது நீர் இறைக்க வந்த அவர் சொன்னார், மிகப்பெரிய சுப செய்தியை, இதோ அழகான ஒரு அடிமை கிடைத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு வியாபார சரக்கோடு அந்த யூசுஃபை அவர்கள் மறைத்து கொண்டு விட்டார்கள். என்னென்னவெல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்களோ எல்லாவற்றையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். பின்பு அவருடைய சகோதரர்கள் குறைந்த விலைக்கு எண்ணப்பட்ட சில வெள்ளி காசுகளுக்கு விற்றார்கள். இந்த விஷயத்தில் அவர்கள் பற்றற்றவர்களாக இருந்தார்கள். வஷரவுஹு பிசமனிம் பக்ஸின் தராஹிம மௌதூதா வ கானு ஃபீஹி மின ஜாஹிதின், பற்றற்றவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை தொடங்குகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக அவருடைய சதிகார சகோதரர்கள் சதி செய்கிறார்கள். அவருடைய தந்தையிடமிருந்து யூசுஃபை பிரிப்பதற்காக வேண்டி தந்திரமான முறையில் வனாந்தர பகுதியில் இருக்கிற ஒரு ஆள் கிணற்றிலே கொண்டு வந்து யூசுப் நபியை இறக்கி விட்டார்கள். யூசுப் நபி அவர்கள் அந்த கிணற்றுக்குள்ளே இருக்கிறார்கள், கிடக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை எப்படி காப்பாற்றுகிறான் என்பதை இன்றைய தினம் இந்த வசனங்கள் வாயிலாக நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறான். மதியனிலிருந்து மிஸ்ரை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வணிகர் கூட்டம் அந்த வழியாக வருகிறார்கள். சற்றேறக்குறைய 3 நாட்கள் யூசுப் நபி அவர்கள் அந்த கிணற்றுக்கு உள்ளேயே இருக்கிறார்கள். அந்த வணிகர் கூட்டத்தில் வாரிது என்பார்கள், தண்ணீர் எடுத்து வரக்கூடியவர். அவரை அனுப்பி வைக்கிறார்கள். இதோ அருகே நாம் நேற்று குறிப்பிட்டது போன்று அல் பைத்துல் முகத்தஸ் என்கின்ற அந்த கிணறு, அந்த கிணற்றுக்கு பேர் அல் பைத்துல் முகத்தஸ். அந்த கிணற்றிலே சென்று நீர் தண்ணீர் எடுத்து வாரும் என்று சொல்லி அனுப்ப இவர் வருகிறார். தம்முடைய வாளியை உள்ளே விடுகிறார். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறார்கள். வாளி உள்ளே வந்த உடனேயே அந்த வாளியை பிடித்து கொண்டு மேலே வருகிறார்கள், கிணற்றுக்கு மேலே வருகிறார். குர்ஆனில் அல்லாஹ் இந்த சம்பவத்தை சற்று விரிவாக எடுத்துரைக்கிறார். தண்ணீர் நீர் இறைப்பதற்காக வேண்டி கிணற்றுள்ளே வாளியை விட்ட அந்த வாரிதுக்கு, அந்த மனிதருக்கு ஒரு அழகிய வாலிபரை பார்த்த உடனே, இளம் பாலகரை பார்த்த உடனே அவருக்கு பேர் ஆச்சரியமாக ஆகிவிட்டது. யா புஷ்ரா, எனக்கு கிடைத்த ஒரு சந்தோஷமான செய்தியை, மகிழ்ச்சிகரமான செய்தியே, என்ன ஒரு அழகான ஒரு வாலிபர் கிடைத்திருக்கிறார், ஒரு அடிமை கிடைத்திருக்கிறார், அவரை ஒரு அடிமையாக இவர் பாவிக்கிறார் என்று சொல்லி என்ன செய்தார்கள்? பிலா என்றாலே வியாபார சரக்கு. அந்த வியாபார சரக்கோடு இவர்களை மறைத்து வைத்து விட்டார்கள். அடிமை சந்தையிலே கொண்டு போய் இவரை விற்றோம் என்றால் ஒரு நல்ல விலைக்கு இவர் போவார் என்கின்ற ஒரு திட்டத்தோடு ஐடியாவோடு மறைக்க பார்க்கிறார்கள் அந்த வியாபார கூட்டத்தினர், அந்த வணிக கூட்டத்தினர். நாம் பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பேரழகராக இருந்தார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஹதீஸ் ஷரீஃபிலே பகவி போன்ற ஹதீஸ் கிதாபுகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னவென்றால், உலக அழகிலேயே பாதி அழகு வழங்கப்பட்டவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், மனித அழகிலே என்று கூட நாம் கூறலாம். மீதி பாதி அழகுதான் உலக மக்கள் யாவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது என்றால் சற்று யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய பேரழகாக அவர் இருந்திருப்பார் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதை பார்த்துத்தான் அம்மக்கள் வியந்து போகிறார்கள். இந்த அழகரை கொண்டு போய் அடிமை சந்தையிலே நாம் விற்றோம் என்றால் நமக்கு எவ்வளவு பெரிய காசு கிடைக்கும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த பேரழகு எப்படி கிடைத்தது என்று கேட்டால், அவருடைய முப்பாட்டி சாரா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்களே, அவர்கள் ஒரு அழகியாக இருந்தார்கள். அவர்கள் யார் என்று கேட்டால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அருமை துணைவியார் சாரா அம்மா. சாரா அம்மாவுக்கு பிறந்தவர் தான் நபி இசாக், இசாக்கு பிறந்தவர் தான் நபி யாக்கூப், யாக்கூபுக்கு பிறந்தவர் தான் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அப்படியானால் தம்முடைய முப்பாட்டிக்கு இந்த உலக அழகிலே 6ல் 1 வழங்கப்பட்டிருப்பதாக கிதாபிலே குறிப்பிடுகிறார்கள். உலக மக்களுடைய அழகிலே 6ல் 1 சுதுசு என்பார்கள் அரபியிலே, வலி உம்மிகி சுதுசு என்று சூரா நிசாவிலே வருகிறது. அந்த 6ல் ஓர் அழகு வழங்கப்பட்ட அந்த முப்பாட்டி சாரா அம்மாவுடைய வழித்தோன்றலாக வந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உலக மக்களுடைய அழகிலே பாதி அழகு வழங்கப்பட்டிருப்பதை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரிக்கிறார். எனவேதான் அந்த நண்பர் பார்த்து ஆச்சரியப்பட்டு போகிறார், அதிசயப்பட்டு போகிறார், எவ்வளவு ஒரு அழகான ஒரு அடிமை நமக்கு கிடைத்திருக்கிறார் என்று. இங்கே இன்னொரு விஷயம் என்னவென்று கேட்டால், அந்த சந்திகார சகோதரர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் கொண்டு வந்து அந்த கிணற்றிலே இறக்கிவிட்டு போய்விட்டார்கள். அவர்களை மூத்தவர் தான் யகூதா. 2 நாட்களுக்கு முன்னாலே நாம் சொன்னோம். அவ்வப்போது அந்த யகூதா வந்து பார்த்து விட்டு போவார், யூசுப்பின் நிலை என்ன ஆனது, கிணற்றிலே நாம் இறக்கி விட்டோமே, தள்ளி விட்டோமே, அவர் நிலை என்ன ஆனது என்று ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்து விட்டு போவார். மூன்றாம் நாள் வருகிற போதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த வணிகர் கூட்டம் கைப்பற்றி வைத்திருக்கிறார்.
உடனே இவர்கள் யகூதா தம்முடைய ஏனைய சகோதரர் 9 சகோதரர்களுக்கும் இந்த தகவலை அனுப்ப அந்த 10 சகோதரர்களும் அங்கே குழுமுகிறார்கள். 10 சகோதரர்களும் கோரசாக கூறுகிறார்கள், இவர்களுடைய சொந்த சகோதரர், இவரை யூசுப் நபியை கொல்ல பார்த்தவர்கள், பாலும் கிணற்றிலே தள்ளிவிட்டு சென்றவர்கள், அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களிடமிருந்து ஓடி வந்த ஒரு அடிமை என்று சொல்லிவிட்டார்கள். யூசுப் நபியை சொல்லிவிட்டார்கள், எங்களிடமிருந்து ஓடி வந்த ஒரு அடிமை, இவர் எங்களுடைய அடிமை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அவருடைய திட்டம் என்ன? அந்த இடத்திலிருந்து யூசுப் நபியை அகற்றிவிட வேண்டும் என்பதுதான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டும் பிடித்துவிட வேண்டும் என்பதுதான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை அவர்கள் தம்முடைய தனையன் யூசுஃபின் மீது அளப்பெரிய அன்பு கொண்டிருக்கிறார்கள். அந்த அன்பை அவர்கள் சம்மதிக்க முடியவில்லை, சகிக்க முடியவில்லை, ஜீரணிக்க முடியவில்லை. எனவே யூசுஃபை தந்தை விட்டு பிரிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டமாக இருந்ததை நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறோம். அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகிறான், தங்களுடைய அடிமை என்று சொன்னவர்கள் அந்த வணிகர் கூட்டத்திலே விற்கிறார்கள். ஷரவு, ஷரவு என்றாலே விட்டார். பிசமனின் பக்சின், குறைந்த ரேட்டுக்கு விற்கிறார்கள். பக்ஸ் என்றால் குறைந்த அர்த்தம். தராஹிம மாதுதா, எண்ணப்பட்ட சில 20 வெள்ளிக்காசுகளுக்கு விற்கிறார்கள். இந்த விஷயத்தில் ஏன் இவ்வளவு குறைந்த ரேட்டுக்கு விற்கிறார்கள் என்று கேட்டால், எப்படியாவது யூசுப் நபி இந்த பகுதியிலிருந்து, இந்த ஏரியாவிலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோளாக இருந்தது தவிர பைசா நோக்கமாக இருக்கவில்லை. அது பற்றி அல்லாஹ் சொல்கிற போது, வகானு, இந்த விஷயத்தில் அவர்கள் ஆகிவிட்டார்கள், ஃபீஹிமின ஜாஹிதின், பற்றற்றவர்களாக. எனவே ஆளை அனுப்பினால் போதும் என்று நினைத்தார்கள், விட்டுவிட்டார்கள். அதற்கு பின்பு அடிமை சந்தைக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வரப்படுகிறார்கள் என்பது அடுத்த வரலாறு. அன்பு சகோதரர்களை பிரிவுகளை மொத்தத்திலே நாம் பார்க்கிற போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த வணிகர் கூட்டம் பிரித்து விடுகிறார்கள். அந்த வணிகர் கூட்டத்தை அங்கே கொண்டு வந்து சேர்த்தது அந்த அல்லாஹு தான். சற்று யோசித்து பார்க்கிறோம், யூசுப் நபி எப்படி காப்பாற்றப்படுவார்? பாலும் கிணற்றிலே தள்ளப்பட்டவர், அவர் எப்படி காப்பாற்றப்படுவார்? சில சமயங்கள் நமக்கு சில இக்கட்டான நிலைமைகள் ஏற்படும், சில சங்கடமான நிற்கதியான நிலைகள் ஏற்படுகிற போது அல்லாஹ்விடத்தில் நாம் கரம் ஏந்துகிறோம். கரம் ஏந்துகிற போது அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றி விடுவான். நம்ம அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துகிற போது அது நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. அரபியிலே சொல்வார்கள், தன்சில் மஊனத்து அலா கதிரில் மஊனா என்பார்கள். துன்பத்தின் நிலைக்கு ஏற்ப இக்கட்டின் நெருக்கடியின் நிலைக்கு ஏற்ப இறைவன் உதவி இறங்கும் என்று சொல்வார்கள். நாம் நம்முடைய பிள்ளைக்கு நிக்காஹ் முடிக்க வேண்டும் என்று நாம் நினைப்போம். நம்மிடத்தில் பணம் காசு மிகவும் குறைவாக இருக்கும், மிகவும் கவலையாக இருந்து கொண்டிருப்போம். அல்லாஹ்விடத்தில் கரமேந்தி கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்தில் வேண்டி கொண்டிருப்போம். கடைசி நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்த்து விடுவான். இதை பலரும் தங்களுடைய அனுபவத்திலே பார்த்திருக்கிறார்கள். அல்லாஹுவை நாம் சார்ந்து வாழ்கிற போது, அல்லாஹுவை நாம் நம்பி வாழ்கிற போது, அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு ஏதோ ஒரு வகையிலே துணை புரியும். இது ஒரு உதாரணத்திற்காக சொல்லப்படுகிற ஒரு விஷயம். கடன் தொல்லையிலே கஷ்டப்படுவோம், அந்த கடன் தீர்வதற்குண்டான வழிகளை அல்லாஹ் இலேசாக்குவான். இதெல்லாம் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லாவிட்டால் அந்த பாலும் கிணற்றிலே காலகாலம் கிடக்க வேண்டியதானே யூசுப். சொல்லப்போனால் அந்த சையாரா என்றால் வணிகர் கூட்டம், அவர்கள் வேறு வழியாக செல்ல வேண்டியவர்கள் மிஸ்ருக்கு வழி தவறி விட்டார்கள். வழி தவறி இந்த பக்கமாக வருகிறார்கள், இந்த ஏரியாவுக்கு இந்த பகுதிக்கு வருகிறார்கள். தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுகிற போதுதான் அந்த அல் பைத்துல் முகத்தஸ் என்கின்ற அந்த கிணற்றை அல்லாஹ் காண்பித்து கொடுக்கிறான். கிணற்றுக்கு அந்த வாரிது வருகிறார், தண்ணீர் இறைக்கிறார். இறைக்கிற போது யூசுப் நபி வெளியே வருகிறார்கள், யூசுப் நபி காப்பாற்றப்படுகிறார்கள். இதை அடுத்து என்ன நடக்கிறது பாருங்கள். மிகப்பெரிய அதிசயங்கள், விசித்திரங்கள், வினோதங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. பின்பு யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே கொண்டு போய் விற்கப்படுகிறார்கள், யார் கைவசம் செல்கிறார்கள் என்பதை அல்லாஹ் தொடரில் கூறுகிறான். எனவே எப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பங்களையும் நாம் அல்லாஹ்வை மறந்து விடலாகாது. அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தினோம் என்றால் காப்பவன் அல்லாஹ்வாக இருக்கிறான், பாதுகாவலன் அல்லாஹ்வாக இருக்கிறான். நம்மை படைத்த அந்த ஏக இறைவன் ரப்புல் ஆலமீன் அர்ஹமுர் ராஹிமீன் நம்மை காப்பாற்றக்கூடியவன், நமக்கு அருள் பாலிக்கக்கூடியவனாக, கருணை காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்கின்ற நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வோமாக. அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.